கூடி வந்திருக்கிற உங்கள் யாவரையும் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்திலே இந்த 2025வது ஆண்டின் புது வருட ஆராதனையில் முதல் நாளில் இந்த பகல் வேளையில் உங்கள் மத்தியில் நிற்பது மிகுந்த மகிழ்ச்சி. அல்லேலூயா. கர்த்தர் எனக்கு பாராட்டின இந்த கிருபையுள்ள நேரங்களுக்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த வேளையிலும் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் உங்கள் மத்தியில் கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ள தருணத்தை தந்த உங்களுடைய சபை pastor Jayaseelan அவர்களுக்கும் குடும்பத்திற்கும் சபையாருக்கும் நன்றி செலுத்துகிறேன். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். நாம் ஒரு செய்திக்கு ஆதாரமாக ஒரு வசனத்தை வாசிக்கலாம். ஏசாயாவின் தீர்க்கதரிசன புத்தகம் 60வது அதிகாரம் அதில் உள்ள கடைசி வசனம்.
சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமாவான்.
உங்களுடைய வாக்குத்தத்தம். சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமாவான்.
கர்த்தராகிய நான் ஏற்ற காலத்தில் இதை தீவிரமாய் நடப்பிப்பேன்.
கர்த்தராகிய நான் ஏற்ற காலத்தில் இதை தீவிரமாய் நடப்பிப்பேன். அல்லேலூயா. வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் ஆண்டுடைய வார்த்தைகள் ஒருபோதும் மாறாததாய் இருக்கிறது. அல்லேலூயா. சிங்க குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாய் இருக்கும். ஆனால் கர்த்தரை தேடி வந்திருக்கிற ஜனங்களாய் இருக்கிற உங்களுக்கு ஒரு நன்மையும் என்ன பண்ணாதுன்னா குறைவுபடாது. அல்லேலூயா. ஆக வேதம் சொல்லுகிறது, இந்த வருடத்தில் உங்கள் சபைக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம், சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமாவான், இதை ஏற்ற காலத்தில் தீவிரமாய் நடப்பிப்பேன் சொல்லி ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அல்லேலூயா. ஆண்டவர் நம்முடைய தூரத்திலும் நம் நினைவுகளை அறிந்திருக்கிறார். நம்முடைய உட்கார்தல் எழுந்திருக்கிற எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார். அவருக்கு மறைவான மறைப்பொருள் ஒன்றுமே இல்லை. அல்லேலூயா. மனிதன் பார்க்கிற விதத்திலே, சமுதாயம் பார்க்கிற விதத்திலே, சொந்த பந்தங்கள் நம்மை பார்க்கிற விதத்திலே நம்முடைய ஆண்டவர் நம்மை பார்ப்பதில்லை. அல்லேலூயா. ஈசாய்க்கு 8 பிள்ளைகள் இருந்தார்கள். 8 பிள்ளையில இளையவனாய் இருந்த தாவீது சின்னவன் தான். அவனை எல்லாரும் மறந்து விட்டார்கள். அல்லேலூயா. ஆனால் தாவீதை மறக்காமல் தாவீதை என்ன பண்ணான்னு சொன்னா, இஸ்ரவேல் அனைத்தின் மேலும் ராஜாவாக மேன்மைப்படுத்தின தேவன் நம் பட்சத்தில் இருக்கிறார். அல்லேலூயா. அதுபோல உங்களுடைய வாழ்க்கையிலும் சின்னவன் ஆயிரம் சிறியவன் பலத்த ஜாதியாவன் சொன்ன வார்த்தையின்படி உங்களுடைய வாழ்க்கையில இந்த வருடத்திலே ஆண்டவர் பெருக்கத்தின் ஆசீர்வாதத்தை தந்து உங்களை நடத்துவார். அல்லேலூயா. ஒரு வசனத்தை வாசிங்க. 1 நாளாகமத்தின் புஸ்தகம், 1 நாளாகமத்தின் புஸ்தகம் அதில் உள்ள 12வது அதிகாரத்தில் 38, 39வது வசனத்தை வாசிங்க. 1 நாளாகமம் 12வது அதிகாரம்.
அவர்கள் அங்கே தாவீதோடே கூட 3 நாள் இருந்து போஜனம் பண்ணினார்கள்.
அவர்கள் அங்கே 3 நாள் தாவீதோடு இருந்து போஜனம் பண்ணினார்கள்.
அவர்கள் சகோதரர்கள் அவர்களுக்காக சகலத்தையும் ஆயத்தம் பண்ணியிருந்தார்கள்.
இல்ல, 38, 38, 39.
தாவீதை இஸ்ரவேலின் மேல்
நல்லா பாருங்க. தாவீதை இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக்குறதுக்கு
இந்த யுத்த மனுஷர் எல்லாரும்
இந்த யுத்த மனுஷர் எல்லாரும் அணி அணியாய் வைக்கப்பட்டார்கள்.
அணி அணியாய் வைக்கப்பட்டவர்களாக உத்தம இருதயத்தோடே எப்ரோனுக்கு வந்தார்கள்.
உத்தம இருதயத்தோட எப்ரோனுக்கு வந்தார்கள்.
இஸ்ரவேலில் மற்ற யாவரும்
இஸ்ரவேலில் மற்ற யாவரும் தாவீதை ராஜாவாக்குறதற்கு ஒருமனப்பட்டிருந்தார்கள்.
தாவீதை ராஜாவாக்குவதற்கு ஒருமனப்பட்டிருந்தார்கள். அவர்கள் அங்கே தாவீதோடு கூட
அவர்கள் அங்கே தாவீதோடு கூட 3 நாள் இருந்து போஜனம் பண்ணினார்கள்.
3 நாள் இருந்து போஜனம் பண்ணினார்கள்.
அல்லேலூயா. நாம் என்ன பண்ணுறோம்? வருஷத்துக்கு ஒரு நாள் முதல் நாள்லேயே என்ன பண்ணுறோம்னா ஒரு ஐக்கிய விருந்து பண்ணி நாம் போஜனம் பண்ணுகிறோம். அல்லேலூயா. இது போல தாவீதை ராஜாவாக்குறதுக்காக என்ன பண்ணாங்கன்னா ஜனங்கள் ஒன்று கூடி வந்தார்கள். அல்லேலூயா. அதற்கு முன்பதாக தாவீதை பார்க்கும்போது அவன் எப்ரோனிலே 7 வருடம் என்ன பண்ணான்? ராஜ்யபாரத்தில் இருந்தான். இப்போ முழு இஸ்ரவேலுக்கும் அவனை ராஜாவாக்கும்படியாக என்ன பண்ணாங்க? ஜனங்கள் எல்லாம் உத்தம இருதயத்தோடு ஒருமனப்பட்டவர்களாய் கூடி வந்தார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்போ நாமெல்லாம் என்ன பண்ணுறோம்னா ஆண்டவரை தேடி ஆண்டவர் சமூகத்தில் வந்திருக்கிறோம். நாம் ஒருவரை ராஜாவாக்கும்படியாக வந்திருக்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. நாம் யாரை ராஜாவாக்கும்படியாக நாம் வந்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னா நம்முடைய ஆண்டவர் இயேசுவை ராஜாவாக்கும்படியாக வந்திருக்கிறோம். அல்லேலூயா. பாருங்க, நாம் ஆண்டவர் இயேசு இந்த ரகசிய வருகைக்கு பிற்பாடாக இந்த பூமியில ராஜாதி ராஜாவாய் 1000 வருஷம் அவர் என்ன பண்றார் சொன்னா ஆளுகை செய்ய போகிறார். அல்லேலூயா. அவரை ராஜாவாக்க வேண்டும் என்று இந்த நாட்களில் நம்ம என்ன பண்ணுகிறோம் சொன்னா அவரை தேடி அவருடைய ஆலயத்திற்கு கடந்து வந்து அவரை ஆராதித்து அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிற சூழ்நிலையில தேவன் நம்ம ஒவ்வொருவரையும் வைத்திருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப நாம் யாரை ராஜாவாக்க வந்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னா ஆண்டவர் இயேசுவை ராஜாவாக்கும்படியாக தேவன் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. அன்னைக்கு தாவீதை ராஜாவாக்கும்படியாக ஜனங்க என்ன பண்ணாங்கன்னா உத்தம இருதயத்தோடும் ஒருமனப்பட்டவர்களாக கூடி வந்து அவன் என்ன பண்ண முழு இஸ்ரவேல் மேல் ராஜாவாக்கினார்கள். அல்லேலூயா. நாம் யாரை ராஜாவாக்க போகிறோம் அப்படின்னு சொன்னா நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ராஜாவாக்க போகிறோம். அவர் ராஜாதி ராஜாவாய் நம் மத்தியிலே வரப்போகிறார். அல்லேலூயா. ஒரு வசனம் சொல்லிட்டு பாருங்க, வெளிப்படுத்தின விசேஷம் 17வது அதிகாரம் 14வது வசனத்தை ஒருவர் வாசிங்க.
இவர்கள் ஆட்டுக்குட்டியானவரோடே
இவர்கள் ஆட்டுக்குட்டியானவருடைய யுத்தம் பண்ணுவார்கள்.
யுத்தம் பண்ணுவார்கள். ஆட்டுக்குட்டியானவர் கர்த்தாதி கர்த்தரும் ராஜாதி ராஜாவுமாயிருக்கிறபடியால்.
ஆட்டுக்குட்டியானவர் கர்த்தாதி கர்த்தரும். அப்ப பாருங்க, ஆட்டுக்குட்டியானவர் இயேசு கர்த்தாதி கர்த்தரும் ராஜாதி ராஜாவுமாய் இருக்கிறார். அல்லேலூயா. இந்த பிசாசு கொஞ்ச காலம் தான் இருக்குன்னு சொல்லி என்ன பண்றான்னு சொன்னா அந்த கடைசி நாட்கள் ஆட்டுக்குட்டியானவரோட என்ன பண்ணுவான்? யுத்தம் பண்ணுவான். அந்த யுத்தத்துல அவனை என்ன பண்ணார்? அழித்து ராஜாதி ராஜாவாகி ஆண்டவர் வீற்றிருப்பார். அவர் இந்த பூமியில ஒரு வருடம் 2 வருடம் இல்ல, 1000 வருட அரசாட்சி செய்ய போகிறார். அந்த 1000 வருட அரசாட்சியில தேவனை சார்ந்திருக்கிற நம்ம ஆண்டவரோடு கூட சேர்ந்து ஆளுகை செய்ய போகிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப இன்னைக்கு நீங்க எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, இதற்கப்புறம் ஒரு நாள் இருக்கு, ஒரு நாள் 2 நாள் இல்ல, 1000 வருஷம் ஆண்டவரோடு கூட ஆளுகை செய்யும்படியாக நம்மை தேவன் தேர்ந்தெடுத்திருக்கிறார். அல்லேலூயா.
அப்போ தாவீதை ராஜாவாக்கும்படியாக வந்த ஜனங்கள் எப்படிப்பட்ட நிலையில் வந்தார்கள் சொல்லி வேதம் சொல்லுது பாருங்க. அவங்க உத்தம இருதயத்தோடு அவரை பின்பற்றி வந்தார்கள். அல்லேலூயா. அப்போ நம் ராஜாதி ராஜாவா இருக்கிற ஆண்டவரை ராஜாவாக்க வேண்டும். சின்னவன் ஆயிரம் சிறியவன் பலத்த ஜாதியாவான் சொல்ற அந்த வாக்குத்தத்தம் இந்த சபையில நிறைவேற வேண்டும் சொன்னால் நாம் எப்படி காணப்பட வேண்டும் சொல்லி வேதத்திலிருந்து ஒரு 3 காரியத்தை சுருக்கமாய் பார்த்து நாம் அடுத்த பகுதிக்கு நாம் கடந்து செல்லலாம். அந்த அதிகாரத்தில் 1 நாளாகமம் 12:38 ஒருவர் வாசிங்க. 12:38.
தாவீது இஸ்ரவேலின் மேல் ராஜா.
தாவீது இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக்குறதுக்கு அந்த யுத்த மனுஷர் எல்லாரும் அணி அணியாய் வைக்கப்பட்டவர்களாக உத்தம இருதயத்தோடு எப்ரோனுக்கு வந்தார்கள்.
இந்த யுத்த மனுஷர் எல்லாரும் அணி அணியாய் வைக்கப்பட்டவர்களாக உத்தம இருதயத்தோடு எப்ரோனுக்கு வந்தார்கள்.
அல்லேலூயா. அப்போ நம்முடைய வாழ்க்கையில பாருங்க, சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமாவான், இதை ஏற்ற காலத்தில் தீவிரமாய் நடப்பிப்பேன்னு சொல்லி ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அந்த வாக்குத்தத்தம் நம்முடைய வாழ்க்கையில நிறைவேற நாம் என்னன்னா நம்முடைய ஆண்டவர் இயேசுவை உத்தம இருதயத்தோடு நாம் பின்பற்ற வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவை எடுத்து என்னை பின்பற்ற கடவன் சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. நாம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ராஜாவாக்குவதற்காக இந்த பூமியிலே அவரை சார்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அல்லேலூயா. அவர் நிச்சயமாக இந்த ரகசிய வருகைக்கு அப்புறம் இந்த பூமியில 1000 வருஷ அரசாட்சி செய்ய போகிறார். அந்த 1000 வருட அரசாட்சி செய்யும் பொழுது நாம் என்ன பண்ணுவோம்னா, நாமும் அவரோடு கூட சேர்ந்து ஆளுகை செய்கிறவர்களாக தேவன் நம்மை தெரிந்தெடுத்திருக்கிறார். அல்லேலூயா. ஆக இப்படிப்பட்ட மேன்மையான ஆசீர்வாதத்தை தேவன் நமக்கு வைத்திருக்கிறபடினாலே இந்த பூமியில வாழ்கிற நாட்களிலே நாம் செய்ய வேண்டிய முதல் காரியம் சொன்னா, உத்தம இருதயத்தோடு தேவனை நாம் பின்பற்ற வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. பாருங்க, ஒரு வசனம் சொல்லுது, ரூத்தின் புஸ்தகம் 3வது அதிகாரம், ரூத்தின் புஸ்தகம் 3வது அதிகாரம் 10வது வசனத்தை ஒரு வாசிங்க. ரூத்தின் புஸ்தகம் 3வது அதிகாரம் 10வது வசனம்.
அதற்கு அவன், மகளே, நீ கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படுவாயாக.
அதற்கு அவன், கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படுவாயாக, நீ தரித்திரரும் ஐஸ்வர்யம் உள்ளவனுமான வாலிபருக்கு பிறகு போகாததினால் உன் முந்தின நற்குணத்தை பார்க்கிலும் உன் பிந்தின நற்குணம் உத்தமமாய் இருக்கிறதுன்னு சொல்லி இந்த இடத்துல ரூத் இடத்துல போவாஸ் சொன்ன ஆசீர்வாதமான வார்த்தையை நாம் பார்க்கிறோம்.
நீ தரித்திரரும் ஐஸ்வர்யவானுமான வாலிபர்களுக்கு பிறகே போகாததினால் உன் முந்தின நற்குணத்தை பார்க்கிலும் உன் பிந்தின நற்குணம் உத்தமமாயிருக்கிறது. உத்தமம்.
அல்லேலூயா. அந்த இடத்துல அவர் சொல்றார், அதற்கு அவன், மகளே, நீ கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படுவாயாக. அல்லேலூயா. உன் முந்தின நற்குணத்தை பார்க்கிலும் உன் பிந்தின நற்குணம் உத்தமமாய் இருக்கிறது. அல்லேலூயா.
இப்போ இந்த ரூத் வந்து எப்படின்னு சொன்னா ஒரு மோவாபிய ஸ்திரீ. அல்லேலூயா. இந்த மோவாபியரும் அம்மோனியரும் என்ன சொன்னா லோத்தின் பிள்ளைகள் மூலியமாய் பிறந்த ஒரு சந்ததியா இருந்ததினாலே அவங்க தேவனுடைய சபைக்கு உட்படலாகாது, 10 தலைமுறைக்கு அவங்க வரக்கூடாதுன்னு சொல்லி ஒரு தேவனுடைய சபைக்கு புறம்பாக்கப்பட்ட ஒரு சந்ததி. ஆனா அந்த மோவாபிய ஸ்திரீயை தேடி கொண்டு போய் என்ன பண்ணிட்டான்னு சொன்னா நகோமியின் பிள்ளைகள் திருமணம் செய்து விட்டார்கள். அல்லேலூயா. நகோமியின் பிள்ளைகள், நகோமியுடைய கணவன் எல்லாம் மரித்து போய்விட்டார்கள். அப்போ அவன் என்ன பண்றான், தன்னுடைய தேசத்திலே தேவன் தன் ஜனங்களை சந்தித்து அவர்களுக்கு ஆகாரம் கொடுக்கிறார் என்ற காரியத்தை கேட்டு தனித்தவளாக நகோமி வரும்பொழுது நகோமியோடு ரூத்து வருகிறார். அல்லேலூயா. ரூத்துக்கு இந்த தேசம் எப்படிப்பட்டதுன்னு தெரியாது, இந்த தேசத்தில் இருக்கிற ஜனங்களுடைய கலாச்சாரம் என்ன என்று தெரியாது. ஆனாலும் அவள் என்ன பண்றான்னு சொன்னா, அவனுடைய கணவன் ஒருவேளை உயிரோடு இருக்கும்போது சொல்லியிருப்பான், நான் வந்து உன்னை திருமணம் பண்ணியிருந்தாலும் நாங்க ஆராதிக்கிற தேவன் தான் மெய்யான தேவன், அவரை நம்பினால்தான் நீ நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ள முடியும், அதனால நீ எந்த சூழ்நிலையிலும் நான் இல்லாம போனாலும் என்னுடைய தாயாரை நீ விட்டுறாதே, என்னுடைய தெய்வத்தை நீ விட்டு விடாதே என்று சொல்லியிருக்கலாம். அல்லேலூயா. ஆக அவ என்ன பண்றான்னு சொன்னா ஆண்டவரை பின்பற்றுவதில் அவள் உறுதியாய் இருந்தாள். வேதம் சொல்லுது பாருங்க, ரூத்தின் புஸ்தகம் 1வது அதிகாரம் 16வது வசனம் சொல்லுது, அதற்கு ரூத், நான் உம்மை பின்பற்றாமல் உம்மை விட்டு திரும்பி போவதை குறித்து என்னோடு பேச வேண்டாம், நீர் போகும் இடத்திற்கு நானும் வருவேன், நீ தங்கும் இடத்தில் நானும் தங்குவேன், உன்னுடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன். அல்லேலூயா. அவ பாருங்க, அவளோட முந்தின நற்குணத்தை பார்க்கலும் பிந்தின நற்குணம் உத்தமமா இருந்ததுன்னு சொல்லி போவாஸ் சொன்னார். அல்லேலூயா. அதுபோல நம்முடைய ஆவிக்குரிய போவாஸ் இருக்கிற ஆண்டவரை நாம் உத்தமமாய் பின்பற்றுகிறதுல நாம் உறுதியாய் இருக்க வேண்டும். அந்த ரூத் அப்படி உத்தமமாய் ஆண்டவரை பின்பற்றினதினாலே அவளுக்கு என்ன வந்துச்சுன்னா, அவருடைய எதிர்காலத்தில் போவாஸ் என்கிற ஒரு சீமான் அவளை திருமணம் செய்தான். அவளுடைய வம்ச வரலாறிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வெளிப்பட்டார். அல்லேலூயா. அப்போ என்னன்னு சொன்னா, ஆண்டவருடைய சபைக்கு உட்படலாகாது சொல்லி புறக்கணிக்கப்பட்ட ஒரு பாத்திரமாய் இருந்த அந்த ரூத்தினுடைய வாழ்க்கையில ஆண்டவரை உத்தமமாய் பின்பற்றினதினாலே கர்த்தர் என்ன பண்ணான்னு சொன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவளுடைய வம்ச வரலாறில் வருகிற நிலையில அவளை மேன்மையான ஸ்தானத்திற்கு உயர்த்தி விட்டார். அல்லேலூயா. எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்டு ஒரு சின்னவளாக இருந்த ஒரு ரூத்தை கர்த்தர் என்ன பண்ணார், அநேகருக்கு ஆசீர்வாதமாய் கர்த்தர் மாற்றி விட்டார். அல்லேலூயா. அதுபோல ஆண்டவரை தேடி இந்த பூமியில இந்த ஜீவிக்கிற நாட்கள அவரை உத்தமமாய் உத்தம இருதயத்தோடு அவரை பின்பற்றும் பொழுது சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமாவான், ஏற்ற காலத்தில் தீவிரமாய் நடப்பிப்பேன்னு சொன்ன வார்த்தையின்படி உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் என்ன பண்ணுவார்னா அநேகருக்கு ஆசீர்வாதமாய் எடுத்து மாற்றுவார் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை. அல்லேலூயா. இன்னொரு வசனத்தை கூட நீங்க வாசிங்க. 1 ராஜாக்களின் புஸ்தகம் 11வது அதிகாரம் 4வது வசனம். 1 ராஜாக்கள் 11:4.
சாலொமோன் வயது சென்றபோது
பாருங்க, சாலமோன் வயது சென்ற போது
அவனுடைய மனைவிகள் இருதயத்தை
அவனுடைய மனைவிகள் அவன் இருதயத்தை அந்நிய தேவர்களை பின்பற்றி சாய பண்ணினார்கள்.
அந்நிய தேவர்களை பின்பற்றும்படி அதனால் அவனுடைய இருதயம்
அதனால் அவனுடைய இருதயம் அவன் தகப்பனாகிய தாவீதின் இருதயத்தைப் போல
தன் தகப்பனாகிய தாவீதின் இருதயத்தைப் போல தன் தேவனாகிய கர்த்தரோடே
தன் தேவனாகிய கர்த்தரோடு எப்படி இருக்கல, உத்தமமாய் இருக்கவில்லை.
உத்தமமாய் இருக்கிறார்.
அல்லேலூயா. சாலமோன் அவன் பிறக்கும் போதே ராஜகுமாரன். அல்லேலூயா. பிறக்கும் போதே ராஜகுமாரன். அப்ப ராஜகுமாரனாய் பிறந்த இவனை இஸ்ரவேல் மேல் ராஜாவாக தாவீது ஏற்படுத்துகிறார். அல்லேலூயா. அப்ப அந்த சாலமோன் என்ன பண்றான்னா, ஆண்டவருக்கு 1000 சர்வாங்க தகன பலிகளை செலுத்துகிறான். செலுத்தின உடனே ஆண்டவர் கேட்கிறார், அவனுக்கு சொப்பனத்தில் வெளிப்பட்டு நீ விரும்புகிறதை என்னிடத்தில் கேள் என்றார். அவன் சொன்னான், இந்த ஜனங்களை நியாயம் விசாரிக்கக்கூடிய ஞானத்தை எனக்கு தாரும் என்று கேட்டான். அது ஆண்டவருடைய பார்வையில ஒரு உகந்த விண்ணப்பமா இருந்தது. ஆண்டவர் சொன்னார், இந்த விண்ணப்பம் எனக்கு உகந்ததா இருக்கிறது, உனக்கு ஞானத்தை தருகிறேன், ஞானத்தோடு மாத்திரமல்லாதபடி நீ கேட்காத ஐஸ்வர்யத்தையும் சம்பத்தையும் தருகிறேன்னு சொல்லி அவனை ஆசீர்வதித்தார். அல்லேலூயா. அந்த சாலமோன் என்ன, தாவீது ஆண்டவருடைய இருதயத்துக்கு ஏற்றவனா இருந்தாலும் அவன் அதிக ரத்தம் சிந்தி இருந்தபடினாலே ஆண்டவர் சொன்னார், நீ எனக்காக ஆலயத்தை கட்டாதே, உன்னுடைய கர்ப்ப பிறப்பா இருக்கிற சாலமோன் எனக்கு ஆலயத்தை கட்டட்டும்னு சொன்னார். அல்லேலூயா. அப்ப பாருங்க, அவன் என்ன சொன்னா, ஆண்டவரே அவனுக்கு தம்மை வெளிப்படுத்தி நீ விரும்புகிறதை கேள் என்று சொல்லி சொன்னார். அதே போல ஆண்டவருக்காக அவர் ஒரு மகிமையான ஆலயத்தை கட்டினார். அந்த ஆலயத்தில் இருந்து ஆண்டவரை நோக்கி அந்த சாலமோன் ஜெபித்த போது வேதம் சொல்லுகிறது, பரலோகத்திலிருந்து அக்கினி இறங்கி வந்தது. ஆசாரியர்கள் ஊழியம் செய்ய முடியாதபடி தேவ வல்லமை அவன் நாட்களிலே வெளிப்பட்டது. அல்லேலூயா. அப்படி ஆண்டவரை பின்பற்றின ஒரு மனிதன் தான் யாருன்னா சாலமோன். ஆனா பின் நாட்களிலே வேதம் சொல்லுகிறது, ஆகாத சம்பாஷணை நல்லொழுக்கங்களை கெடுத்துவிடும் சொன்னது போல அவன் அநேக புறஜாதி பெண்களை திருமணம் செய்து அவன் ஆண்டவரை விட்டு தூர போனதினாலே என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னா, அந்த திருமணம் செய்த அந்த புறஜாதி பெண்களுக்கெல்லாம் அவன் கடைசி நாள்ல விக்கிரக கோயில்களை கட்டுகிற நிலையில அவன் ஆண்டவரை விட்டு உத்தமமாய் பின்பற்றாமல் வழி விலகி போகிற சூழ்நிலையை பார்க்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த சின்னவன் 1000 சிறியவன் பலத்த ஜாதியாவான் சொன்ன வார்த்தையின்படி தாவீதை கர்த்தர் என்ன பண்ணான்னு சொன்னா ஆசீர்வதித்தார். அவன் முதிர் வயது வரைக்கும் என்ன சொன்னா அநேகருக்கு ஆசீர்வாதம் உள்ளவனாய் கர்த்தர் பயன்படுத்தினார். அவனுடைய ஆரம்பத்துல பார்த்தீங்கன்னா சொன்னா அவன் குடும்பத்துல மறக்கப்பட்ட சூழ்நிலையில வாழ்ந்தவன் தாவீது. ஆனால் தாவீது கர்த்தரை உத்தமமாய் பின்பற்றினான். ஆனால் தாவீதுடைய மகன் சாலமோனை பார்க்கும்போது கர்த்தர் அவனை சகல காரியத்திலும் ஆசீர்வதித்து வைத்திருந்தார். ஆனால் அவனுடைய முடிவு நாட்களை பார்க்கும்போது அவன் கர்த்தரை உத்தமமாய் பின்பற்றாமல் போய்விட்டான். அல்லேலூயா. ஆக நம்முடைய வாழ்க்கையில பாருங்க, இந்த வருடத்துல கர்த்தர் கொடுத்திருக்கிற இந்த வாக்குத்தத்தம் உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயம் நிறைவேறும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதற்கு நாம் முதலாவது செய்ய வேண்டியதுன்னா கர்த்தரை உத்தமமாய் பின்பற்ற வேண்டும். அந்த ரூத்து மோவாபிய ஸ்திரீ தான், சபைக்கு புறம்பாக்கப்பட்டவள் தான். ஆனால் கர்த்தரை உத்தமமாய் பின்பற்றி வந்தாள். ஆனா ஓர்பாலை பார்த்தீங்கன்னு சொன்னா மாமியாருக்கு முத்தம் கொடுத்துட்டு போயிட்டான். அல்லேலூயா.
ஆனா ரூத் வந்து என்ன சொன்னா, அங்க என்ன நடக்கும், அந்த தேசம் எப்படி, அவனுடைய எதிர்காலம் என்ன, ஒண்ணுமே அவன் திங்க் பண்ணல. தேவனை உத்தமமாய் பின்பற்றினான். அவருடைய பிரதிபலன் என்ன சொன்னா, போவாஸ் என்கிற ஒரு செல்வ சீமானுக்கு அவள் என்ன பண்ணா, மனைவியானால் அவள் மூலியமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வெளிப்பட்டார். அல்லேலூயா. சாலமோனை கர்த்தர் சகல காரியத்தில் ஆசீர்வதித்திருந்தாலும் அவன் பின்னாட்கள் என்ன சொன்னா, அவருடைய மனைவி மறுமனையாட்டிகளை எல்லாம் திருப்திப்படுத்த வேண்டிய சூழ்நிலையில அவன் கர்த்தருக்கு முன்பாக அவன் உத்தமமாய் நடக்கவில்லை. அவனுடைய ஜீவிய முடிவு பரிதாபமாய் முடிந்தது. அல்லேலூயா. ஆக இதை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளை நாமும் எச்சரிக்கையா இருக்க வேண்டும். கர்த்தரை நம்முடைய ஜீவிய காலம் கடைசி பரியந்தம் நாம் உத்தமமாய் பின்பற்ற வேண்டும். அல்லேலூயா. இரண்டாவது ஒரு காரியம் பாருங்க. அதே 1 நாளாகமத்தின் புஸ்தகம் 12வது அதிகாரம் 21வது வசனம். 1 நாளாகமம் 12:21.
அந்த தண்டுக்கு விரோதமாய்
அந்த தண்டுக்கு விரோதமாய்
இவர்கள் தாவீதுக்கு உதவி செய்தார்கள்.
தாவீதுக்கு உதவி செய்தார்கள்.
இவர்கள் எல்லாரும் பராக்கிரமசாலிகளும்.
அவர்கள் எல்லாரும் எப்படி இருந்தாங்கன்னா பராக்கிரமசாலிகள். அல்லேலூயா. இப்போ மனுஷன் பார்க்கிற விதத்துல தேவன் பார்ப்பதில்லை. அல்லேலூயா. ஆண்டவர் நம்மளை எப்படி பார்க்கிறார்னா பராக்கிரமசாலிகளாய் பார்க்கிறார். ஏன்னா நம்முடைய ஆண்டவர் பயங்கரமான பராக்கிரமசாலியாய் இருக்கிறார். அல்லேலூயா. இப்போ பராக்கிரமசாலி அப்படின்னு சொல்லும்போது பழைய ஏற்பாட்டு நாட்களில் சிம்சோன் ஒரு பராக்கிரமசாலி. அவன் பராக்கிரமான காரியத்தை எல்லாம் செய்ததை நாம் பார்க்கிறோம். ஒருவேளை சரீரத்தின் படி நாம் ஒரு பராக்கிரமசாலிகளாக இல்லாமல் இருக்கலாம். ஆனால் உள்ளான மனுஷனிலே, ஆவிக்குரிய நிலையில, உள்ளான நிலையில நம்மை ஒரு பராக்கிரமசாலிகளாய் வைத்திருக்கிறார். அல்லேலூயா. இந்த உலகத்தை கலக்குகிறவர்களாக, கலக்குகிற பராக்கிரமசாலிகளாக தேவன் நம்மை வைத்திருக்கிறார் என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. அல்லேலூயா. அதனால தான் பவுல் சொல்லும்போது சொல்றாரு, மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார சக்திகளோடும் வானமண்டல பொல்லாத சேனைகளின் ஆவிகளோடும் நமக்கு என்ன இருக்கு, போராட்டம் உண்டு. அல்லேலூயா. அப்ப தேவனுடைய சர்வாயுத தரித்தவர்களாக நாம் தேவனுக்கு கீழ்ப்பட்டிருந்து பிசாசிற்கு எதிர்த்து நிற்கும் போது அந்த பிசாசின் கிரிகள் எல்லாம் என்ன பண்ணும், அழிக்கப்படும். தேவராஜ்யம் இந்த தேசத்திலே கட்டப்படும். சின்னவன் ஆயிரம், சிறியவன் பலத்த ஜாதியாவான் சொன்ன வார்த்தையின்படி நம்மை தேவன் பராக்கிரமசாலிகளாய் தெரிந்து கொண்டிருக்கிறார். நம்மை கொண்டுதான் இந்த தேசத்திலே, இந்த பகுதியில் இருக்கிற ஜனங்களை சந்தித்து கர்த்தரே தேவன் என்பதை அறிகிற நிலையிலே கர்த்தர் வழி நடத்துவார். அல்லேலூயா, அல்லேலூயா. பாருங்க, கிதியோன் வந்து என்ன பண்றான்னா, மீதியானுக்கு பயந்து அவன் ஆலைக்கு புறம்பாக போய் என்ன பண்றான், போரடித்துக் கொண்டிருக்கிறான். ஆனா கர்த்தர் அவனை பார்த்து என்ன சொல்றான்னா, பராக்கிரமசாலியே. அல்லேலூயா. கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். அல்லேலூயா. நாம நிறைய காரியத்துக்கு என்ன பண்றோம், பயப்படுறோம். இது எப்படி ஆகும், இது என்னால முடியுமா, இது எனக்கு சாத்தியமா அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். அல்லேலூயா. கர்த்தர் உங்களை பராக்கிரமசாலிகளாய் பார்க்கிறார். அல்லேலூயா. நீங்கள் ஒவ்வொருவரும் கர்த்தருக்காக பராக்கிரமசாலிகளாய் செயல்பட வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள் இருக்கிறார். அல்லேலூயா. வேதம் சொல்லுது பாருங்க, பரிசுத்த ஆவியானவர் உங்களிடத்தில் வரும் பொழுது நீங்கள் பலனடைந்து யூதேயாவிலும் சமாரியாவிலும் எருசலேமிலும் பூமியின் கடைசி பரியந்தம் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள். அல்லேலூயா. அப்ப ஆண்டவர் வாக்கு கொடுத்திருக்கிறார், சின்னவன் ஆயிரம் சிறியவன் பலத்த ஜாதியாவான், ஏற்ற காலத்தில் இதை நான் தீவிரமாய் நடப்பிப்பேன்னு சொல்லிட்டாரு. அந்த காரியத்தை பராக்கிரமசாலிகளாகிய உங்களை கொண்டுதான் நடப்பிப்பார். அல்லேலூயா. நீங்க சாதாரணமானவர்கள் அல்ல. அல்லேலூயா. நீங்கள் முழங்கால் முடக்கி நீங்கள் ஜெபித்தீங்கன்னா இந்த பட்டணத்தில் இருக்கிற எல்லா வானமண்டலத்தின் பொல்லாத சேனையின் ஆவிகள் இந்த எல்லையை விட்டு விலகும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆக நாம் ஜெபிக்க ஜெபிக்க என்ன ஆகும்னா, இந்த இடத்துல பெரிய மறுரூபம் உண்டாகும். இங்க இருக்கிற அநேக புறஜாதி ஜனங்கள், பாகால் வணக்கத்தில் இருக்கிற ஜனங்கள் எல்லாம் கர்த்தரே தேவன் என்பதை அறிந்து கொள்ள தேவன் உங்கள் ஒவ்வொருவரையும் தெரிந்தெடுத்திருக்கிறார். இந்த வருடத்துல நீங்க என்ன சொல்லிக்கணும், ஆண்டவர் என்னை பராக்கிரமசாலியை வைத்திருக்கிறார். ஏன்னா பயங்கரமான பராக்கிரமசாலியா இருக்கிற கர்த்தர் என்னோடு எனக்குள் இருக்கிறார். என்னை கொண்டு இந்த பட்டணத்தில் கர்த்தர் பெரிய காரியத்தை செய்ய என்னை நான் அர்ப்பணித்திருக்கிறேன். ஆகவே கர்த்தர் நம்ம எப்படி பார்க்கிறார்னா பராக்கிரமசாலியாய் பார்க்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ இரண்டாவது நம்முடைய வாழ்க்கையில நாம் ஆண்டவருக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட பராக்கிரமசாலிகள் என்பதை நாம் மறந்து விடக்கூடாது. அல்லேலூயா. இப்ப பழைய ஏற்பாட்டு நாட்கள அவன் ரொம்ப பலசாலியா இருக்கிறவன் தான் பராக்கிரமசாலி. அவன் பராக்கிரமமான காரியத்தை செய்வான். நாம என்ன சொன்னா, சரீரத்துல பராக்கிரமமா இல்லாம இருந்தாலோ நாம் முழங்கால் முடக்கி ஆண்டவர் சமூகத்திலே நாம் ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் பெரிய அசைவை இந்த பட்டணத்திலே உண்டாக்குவார். அல்லேலூயா, அல்லேலூயா. மூன்றாவது கடைசி வாசிங்க, 1 நாளாகமத்தின் புஸ்தகம் அதே 12வது அதிகாரம் 38வது வசனம்.
தாவீது இஸ்ரவேலின் மேல் ராஜாவாகிறதற்கு
தாவீது இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக்குறதற்கு
அந்த யுத்த மனுஷர் எல்லாரும்
அந்த யுத்த மனுஷர் எல்லாரும் அணியணியாக வைக்கப்பட்டவர்களாக உத்தம இருதயத்தோட எப்ரோனுக்கு வந்தார்கள்.
அணி அணியாய் வைக்கப்பட்டவர்களாக உத்தம இருதயத்தோடே எப்ரோனுக்கு வந்தார்கள். இஸ்ரவேலில் மற்ற யாவரும்
இஸ்ரவேலின் மற்ற யாவரும் தாவீதை ராஜாவாக்குறதற்கு ஒருமனப்பட்டார்கள்.
தாவீதை ராஜாவாக்கிறதற்கு ஒருமனப்பட்டிருந்தார்கள்.
அல்லேலூயா. மூன்றாவது கடைசி என்னன்னா, தேவனுடைய ராஜ்யம் கட்டப்பட நாம் எல்லாரும் ஒருமனப்பட்டவர்களாக செயல்பட வேண்டும். அல்லேலூயா. நாம் தேவனுடைய ராஜ்யம் கட்டப்படுவதற்கு வேதம் சொல்லுது, எதை செய்தாலும் நீங்க மனுஷருக்கென்று செய்யாமல் கர்த்தருக்கென்று என்ன பண்ணுங்கன்னா மனப்பூர்வமாய் செய்யுங்கள். அல்லேலூயா. அப்படி நாம் ஒருமனப்பட்டவர்களாய் செயல்பட வேண்டும். அன்னைக்கு பாருங்க, யாத்ராகமத்தின் புஸ்தகத்துல 17வது அதிகாரத்தை நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா, ரெவிதீமிலே அமலேக்கியர் என்ன பண்ணாங்க, இஸ்ரவேலுக்கு விரோதமாக யுத்தத்திற்கு வந்து விட்டார்கள். அல்லேலூயா. யுத்த களத்துல தன்னுடைய ஜீவனை பணைய வைத்து யார் நிற்கிறான்னா யோசுவா நிற்கிறான். அவனோடு ஒரு கூட்ட ஜனங்கள் நிற்கிறார்கள் யுத்தத்தில். ஆனால் இந்த யுத்தத்தில் வெற்றி பெறும்படியாக பின்னணியத்தில் மலையின் உச்சியில மோசே வானத்துக்கு நேராய் கரங்களை உயர்த்தி ஆண்டவர் சமூகத்தில் நிற்கிறான். அவன் கை தளர்ந்து விடாதபடி ஒரு பக்கத்தில் ஊரும் இன்னொரு பக்கத்தில் ஆரோனும் அந்த கரங்களை தாங்கி கொண்டு இருக்கிறாங்க. அவன் கை உயர்ந்திருக்கும் போது ஜோசுவா ஜெயம் எடுத்தான். கை தளர்ந்த போது அமலேக்கியர் மேற்கொண்டார்கள். அப்ப அந்த கை தளர்ந்து போகாதபடி ஊரும் ஆரோனும் தாங்கி கொண்டிருந்தார்கள். யுத்த களத்தில் யார் இருந்தான்னு சொன்னா யோசுவா இருந்தா. இவங்கெல்லாம் ஒருமனப்பட்டதினாலே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பெரிய ஜெயம் கிடைத்தது. அல்லேலூயா. அதுபோல உங்களுடைய போதகரோடு நீங்கள் இசைந்து நீங்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டு நிற்கும் போது இந்த பட்டணத்தில் கர்த்தர் பெரிய அசைவை உண்டாக்குவார். அல்லேலூயா. இங்க இருக்கிற ஜனங்கள் எல்லாம் கர்த்தரே தேவன் என்பதை நிச்சயம் அறிந்து கொள்வார்கள். அல்லேலூயா. சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியாவன் சொன்ன வார்த்தையின்படி இந்த இடத்துல இன்னும் திரள் கூட்ட ஆத்துமாக்களை தேவன் என்ன பண்ணுவான்னா கொள்ளை பொருளாய் தேவன் தருவார். அல்லேலூயா. அப்ப தாவீதை ராஜாவாக்கிற்கு அவர்கள் என்ன பண்ண ஒருமனப்பட்டவர்களாக இருந்தார்கள். அல்லேலூயா. அப்ப இந்த சபையில நீங்க என்ன காரியம் செஞ்சாலும் தேவனுடைய மனுஷனா இருக்க தேவ ஊழியர்கள் மூலியமாக சொல்லப்படுகிற வார்த்தைகளை கேட்டு அவரோடு கூட இருந்து அவருடைய தரிசனத்தோடு கூட இசைந்து நீங்கள் ஒருமனப்பட்டவர்களாக நீங்கள் செயல்படும் போது இந்த பட்டணத்தில் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வதை நீங்கள் பார்க்க முடியும். அல்லேலூயா. அன்னைக்கு வந்து பாருங்க, ஏரோது என்ன பண்ணான்னு சொன்னா யாக்கோபை பட்டயத்தினாலே கொன்று போட்டான். அல்லேலூயா. அந்த பட்டயத்தினாலே கொன்று போட்ட உடனே அடுத்தது என்ன சொன்னா இது யூதருக்கு பிரியமா இருக்குன்னு சொல்லி பேதுருவையும் கொலை செய்யவன் என்ன பண்ணான், திட்டம் தீட்டினான். அவனையும் அரெஸ்ட் பண்ணி வைத்தான். அப்போ யாக்கோபு இறந்த உடனே ஜனங்க என்ன பண்ணல, ஒருமனப்பட்டு ஜெபிக்கல. ஆனா பேதுரு மறுபடியும் உள்ள போனோடனே பேதுருவை கொன்றுவான்னு சொல்லி என்ன பண்ணாங்கன்னு சொன்னா அவங்க ஒருமனப்பட்டு சபையாராய் ஜெபித்தார்கள். அல்லேலூயா. ஜெபத்தின் பிரதிபலன் சிறைச்சாலை கதவுகளை எல்லாம் திறந்து ஆண்டவர் பேதுருவை வெளியே கொண்டு வந்தார். அல்லேலூயா. அந்த ஏரோது என்ன நினைச்சான், நான் நினைச்சதை சாதிச்சிட்டேன், நல்ல காவல் அறையில 3 அடுக்கு பாதுகாப்போடு வைத்திருக்கிறேன், அந்த பாதுகாப்பு எல்லாம் கர்த்தர் எடுத்து அவனை வெளியே கொண்டு வந்து விட்டார். கர்த்தர் வந்து அற்புதத்தின் தேவன். அல்லேலூயா. நாம நினைக்கிற மாதிரி இல்லை, ஆண்டவர் செய்கிற காரியம் மிகவும் அற்புதமாக இருக்கிறது. அதை வெளியே கொண்டு வந்ததின் பிரதிபலன் என்னன்னு சொன்னா ஏரோதுக்கு மிகவும் அவமானமாய் விட்டது. அவன் அந்த தேசத்தை விட்டே போயிட்டான். கொஞ்ச நாள் கழிச்சு மீண்டும் ஏரோது வந்து என்ன ராஜ வஸ்திரம் தரித்து ஜனங்களுக்கு முன்பாக பிரசங்கம் பண்ணான். ஜனங்க சொன்னாங்க, இது மனுஷ சத்தம் இல்ல, தேவ சத்தம்னு சொன்னாங்க. கர்த்தருடைய தூதன் அவனை அடிச்சா பாருங்க, அவன் புழு புழுத்து செத்தான். அல்லேலூயா. வேதம் சொல்லுது, உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். இன்னைக்கு நம்ம சின்னவங்கன்னு சொல்லலாம், நம்ம மைனாரிட்டின்னு சொல்லலாம், கவலைப்பட வேண்டியதில்லை. பெரிய ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். அல்லேலூயா. ஆகவே இந்த வருடத்துல கர்த்தர் கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தத்தின்படி சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியாவான், ஏற்ற காலத்தில் இது தீவிரமாய் நடப்பிப்பேன்னு சொன்ன வார்த்தையின்படி கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். அந்த பெரிய காரியங்களை தேவன் செய்ய வேண்டும் சொன்னா நாம் செய்ய வேண்டிய 3 காரியம். முதலாவது, கர்த்தரை உத்தம இருதயத்தோடு நாம் என்ன பண்ண வேண்டும், பின்பற்ற வேண்டும். அல்லேலூயா. இரண்டாவது, நாம் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட பராக்கிரமசாலிகள் என்பதை நாம் அறிய வேண்டும். அல்லேலூயா.
மூன்றாவது, நாம் ஒருமனப்பட்டவர்களாக தேவராஜ்யம் கட்டப்பட செயல்பட வேண்டும். இப்படி செயல்படுவோம். கர்த்தர் கொடுத்த இந்த வாக்குத்தத்தத்தின்படி சின்னவனாயினும் சிறியவன் பலத்த ஜாதியாகும் சொன்ன வார்த்தையை உங்களுடைய சபையில நிறைவேற்றி கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.